Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி நம்ம மீன் கடையில் என்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சின்ன சீலா மீன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. சின்னதாக இருந்தாலும் நல்லா கடல் மீன்லாம் இப்போ தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க போல். பயங்கர ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே நல்லா இருக்குது. கனவா வச்சுருக்காங்க, அதுக்கப்புறமா குட்டி அயலை வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது இவங்கக்கிட்ட. அதுக்கப்புறம் இந்த டப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல நவர மீன் வச்சுருக்காங்க. சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. சின்னதை தனியாக வைப்பாங்க, பெருசை தனியாக வைப்பாங்க. இப்போ அடுத்த கடையில் என்ன மீன்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல நெத்தலி இருக்குது, அது ஒரு கூறு வந்து 50 ரூபா தான். பெரிய நவர மீன் இருக்குது, சின்ன நவர மீன் இருக்குது, அப்புறம் வரிக்காரை இருக்குது. எல்லா மீனுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. சின்ன காரையும் இருக்குது. அதுக்கப்புறம் கல்லுறிஞ்சி மீன் இந்த எண்டில் கடைசியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் கல்லுறிஞ்சி மீன். நமக்கு ஏற்ற விலைக்கு ஏற்ற மாதிரி தருவாங்க அவங்க. 100 ரூபாய்க்கு சரி, 50 ரூபாய்க்கு சரி, நம்ம விலை பேசி வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த கடையில் பார்த்தோன்னா நல்ல சாலை வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. கடல் சாலை ஒவ்வொரு கூறும் 50 ரூபா தான். இப்போ அடுத்தவங்ககிட்ட பார்த்தோன்னா இவங்களும் நல்லா நவரை வச்சுருக்காங்க. அங்கே விட இந்த கடையில் நவரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் நெத்தலி வச்சுருக்காங்க, இதுவும் ஒரு கூறு 50 ரூபா தான். சாலை வச்சுருக்காங்க, முரல் வச்சுருக்காங்க. நமக்கு ஏற்ற மாதிரி நமக்கு என்ன வேணுமோ, என்ன மீன் வாங்கணுமோ நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த கடையில் என்ன மீன் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல பெரிய சீலா வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம ஃபஸ்ட்டு சின்ன சீலா பார்த்தோம், இங்கே நல்லா பெருசாகவே இருக்குது. அயலை மீன் வச்சுருக்காங்க, அதுக்கப்புறம் சூரை மீன் வச்சுருக்காங்க. இவங்க சொல்கிற விலையை கேட்டிங்கன்னா தலையே சுற்றிடுங்க. அந்த 3 அயலவும் 200 ரூபா சொல்கிறாங்க. அந்த சூரை நாலும் 200 ரூபா சொல்கிறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரிலங்க, ரொம்ப விலை சொல்கிறாங்க இவங்க. ஆனால் மீன்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நமக்கு என்ன மீன் பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம விலை பேசி வாங்கிக்க வேண்டியது தான். எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃபிஷ்ஷும் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.